வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 8ல் சங்க இலக்கியத்தில் அறம் என்ற தலைப்பில் உரைநடை பகுதி கொடுத்துருக்காங்க. இந்த உரைநடையில் என்னென்ன செய்திகள் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை இப்போ நம்ம விரிவாக காண்போம்.
சங்க இலக்கியத்தில் அறம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள நுழையும் முன் பார்ப்போம். தமிழர் பொருள் ஈட்டி அறம் செய்து இன்புற்றனர். இல்வாழ்க்கையை அறவாழ்க்கையாக கொண்டனர். உலகே பரிசாக கிடைத்தாலும் பழிதரும் செயல்களை செய்ய மறுத்தனர். சங்க காலத்தில் அறத்தை மனித உறவின் மையமாக கொண்டிருந்தனர். சமய கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம் சங்க காலம்.
மனிதன் தனியானவன் அல்லன். அவன் சமூக கடலின் ஒரு துளி. அவனுக்குள்ளே சமூகம், சமூகத்துக்குள்ளே அவன். மனிதன் எல்லாரோடும் எல்லாவற்றோடும் எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை இணைத்து கொள்கின்றானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவனுடைய மகிழ்ச்சி பெருகுகிறது. இந்த மகிழ்ச்சி பெருக்கில் திளைக்க வேண்டும் என்றால் அனைத்தையும் ஊடுருவிச் செல்லும் பொதுவிதியான அறத்தை மனிதன் ஏற்க வேண்டும். சங்க காலத்திற்கு பிந்தைய அற இலக்கியங்களின் காலத்தை அறநெறிக்காலம் என்பர். அறநெறிக்கால அறங்கள் சமயம் சார்ந்தவை. ஆனால் சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று திறனாய்வாளர் ஆர்னால்டு கூறுகிறார். அந்த வகையில் சங்ககால வாழ்க்கையிலிருந்து உருவான அறங்களே சங்க இலக்கியத்தில் பதிவு பெற்றுள்ளன. சங்க அறங்கள் சமயங்களிடமிருந்து இரவல் பெறப்பட்டவை அல்ல. அறத்தில் வணிக நோக்கம் கொள்ளாமை. அறம் செய்வதில் வணிக நோக்கம் இருக்கக்கூடாது என்பது சங்க கால மக்களின் கருத்தாக இருந்தது. இப்பிறப்பில் அறம் செய்தால் அதன் பயனை மறுபிறப்பில் பெறலாம் என்ற வணிக நோக்கம் கூடாது என கூறப்பட்டது.
இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறநிலை வணிகன் ஆய் அல்லன் புறம் என சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆய் பற்றி ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார். நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை தருவது என்பது இதில் உணர்த்தப்பட்டுள்ளது. அதாவது இந்த புறப்பாடலில் என்ன செய்திகள் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நம்ம செய்கின்ற ஒரு நல்ல செயல் பின்னொரு காலத்தே நமக்கு உதவியாக அமையும் என்று எதிர்பார்க்காம, அதாவது இன்றைக்கி நம்ம ஒரு உதவியை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பலனை நம்ம எதிர்பார்க்காம இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதனுடைய பொருள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி மற்றவர்களுக்கு உதவி செய்வதை எதிர்பார்க்காமல் இருந்தவர் இந்த வள்ளல்களில் ஒருவரான ஆய் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார். நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை தருவது என்பது இதில் உணர்த்தப்பட்டுள்ளது.
அரசியல் அறம். சங்கப் பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் பெரும்பாலும் அரசர்களை முதன்மைப்படுத்தியே கூறப்பட்டுள்ளன. அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். அறநெறி பிழையா திறனறி மன்னன். மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்றார் குடையும் அறத்தின் குறியீடுகளாகப் போற்றப்பட்டன. அரசன் செங்கோல் போன்று நேரிய ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பது பல பாடல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நீர்நிலை பெருக்கி நிலவளம் கண்டு உணவுப் பெருக்கம் காண்பது அதனை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதும் அரசனின் கடமையாகச் சொல்லப்பட்டது. குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்கிறார் ஊன்பொதிப் பசுங்குடையார். அரசன் அறநெறியில் ஆட்சி செய்வதற்கு அமைச்சரும் உதவினர். நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது மதுரைக் காஞ்சி. செம்மை சான்ற காவிதிமாக்கள் என்று அமைச்சர்களை மாங்குடி மருதனார் போற்றுகின்றார். அறங்கூறவையம். அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்குத் துணை புரிந்தன. அறம் கூறு அவயம் பற்றி அறம் அறங்கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. உறையூரிலிருந்த அற அவயம் தனிச் சிறப்பு பெற்றது என்று இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. மதுரையில் இருந்த அவயம் பற்றி மதுரைக் காஞ்சி குறிப்பிடுகிறது. அங்குள்ள அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்கிறது. போர் அறம். தமிழர் போரிலும் அறநெறிகளைப் பின்பற்றினர். போர் அறம் என்பது வீரமற்றோர், புறமுதுகிட்டோர், சிறார், முதியோர் ஆகியோரை எதிர்த்துப் போர் செய்யாமையைக் குறிக்கிறது. போரின் கொடுமையிலிருந்து பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரைப் பெறாதவர் ஆகியோருக்குத் தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என்று ஒரு பாடல் கூறுகிறது. தம்மைவிட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது என்பதை ஆவூர் முழங்கிழார் குறிப்பிட்டிருக்கிறார். எறியார் எறிதல் யாவனது எறிந்தார் எதிர் சென்று எறிதலும் செல்லான். புறம். அடுத்து கொடை. வீரத்தைப் போலவே கொடையும் தமிழர்களால் விரும்பப்பட்டது. ஒரு மனிதன் தன்னுடைய மகிழ்ச்சியை மறந்து மற்றவர் மகிழ்ச்சியை நாடுவதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அதாவது தன் மகிழ்ச்சியை மறப்பதுதான் மகிழ்ச்சி.
செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்றார் மதுரைக் கணக்காயனார். கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியைப் புலப்படுத்துகிறது. எழுவரின் கொடைப் பெருமை சிறுபாணாற்றுப்படையிலும் பெருஞ்சித்திரனார் பாடலிலும் பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆற்றுப்படை இலக்கியங்கள் கொடை இலக்கியங்களாகவே உள்ளன. பதிற்றுப்பத்து சேர அரசர்களின் கொடைப் பதிவாகவே உள்ளது. புறநானூற்றின் கொடைப் பதிவும் குறிப்பிடத்தக்கது. அரியன என்று கருதாது தயங்காது கொடுத்தலும் ஈதலால் வரும் இழப்புக்கு வருந்தாமையும் நாள்தோறும் கொடுத்தலும் கொடைப் பெருமைகளாகப் பேசப்படுகின்றன. இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டனர். வழங்குவதற்குப் பொருள் உள்ளதா என்று கூடப் பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர்கிழான் மகன் பெருஞ்சாத்தனை நக்கீரர் பாராட்டுகின்றார். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என்று பெரும்பதுமனார் குறிப்பிடுகின்றார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கிறார் ஔவையார். இரவலர் வராவிட்டாலும் அவர்களைத் தேடி வரவழைத்தல் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனின் இயல்பு என்கின்றார் நச்செள்ளையார். பேகன் மறுமை நோக்கிக் கொடுக்காதவன் என்கிறார் பரணர். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விடப் பெருந் துன்பம் எனக் குமணன் வருந்தியதாகப் பெருந்தலைச் சாத்தனார் குறிப்பிட்டுள்ளார். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியைக் கபிலர் பாராட்டுகின்றார்.
சங்க காலத்தில் வாழ்ந்த வள்ளல்கள் எப்படியெல்லாம் கொடை குணம் கொண்டவர்களாக இருந்தாங்க என்பதை இந்த செய்தியின் வழியாக அறிந்து கொள்ள முடிகிறது.
புற இலக்கியங்களில் மட்டுமன்றி அக இலக்கியங்களிலும் ஈதல் பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன. ஈயாமை இழிவு, அதாவது மற்றவர்களுக்கு கொடுக்காதது, கொடுத்து உதவாதது, இரந்து கேட்பவர்களுக்கு கொடுக்காதது இழிவானது என்றும், இரப்போர்க்கு ஈயாதது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது. நம்மள்கிட்ட உதவி கேட்பவர்களுக்கு நம்ம கொடுக்கணும், அப்படி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதலே மேலானது அப்படின்னு சொல்லிட்டு கலிந்தொகை சொல்வதாக கூறப்பட்டுள்ளது. வள்ளல்கள் மட்டுமன்றி புலவர்களும் ஈந்து மகிழ்ந்ததை இலக்கியம் பதிவு செய்துள்ளது. தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் அடுத்து உதவி. பிறருக்கு உதவுதல் என்பதை சிறந்த அறமாக ஈழத்துப் பூதன் தேவனார் உதவியாண்மை என்று குறிப்பிடுகின்றார். தன்னைத் தாண்டிப் பிறரைப் பற்றிச் சிந்திக்கும் போது இருக்கும் நிலையை ஒதுக்கி தான் இருக்க வேண்டிய நிலை எது என்பதை மனிதன் உணர்கின்றான் எனலாம். அன்பு என்ற சுடருக்குத் தியாகம் தானே எண்ணெயாக இருக்க முடியும். பிறர் நோயும் தம் நோய்போல் போற்றி அறனறிதல் சான்றோர்க்கு எல்லாம் கடன். கலி 139 என்று பிறர் துன்பத்தைத் தம் துன்பமாகக் கருதி உதவுதல் பற்றி நல்லந்துவனார் குறிப்பிடுகின்றார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்கின்றார் நல்வேட்டனார். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று பெருங்கடுங்கோ குறிப்பிடுகிறார். இதனால்தான் செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்கிறது தமிழிலக்கியம். நிறைவடைகிறவனே செல்வன் என்கிறது சீன நாட்டுத் தாவோவியம். உடல் உறுப்புக்கள் ஒன்றுக்கொன்று உதவுவது போல சமூக உறுப்புக்களான மனிதர்களும் ஒருவருக்கொருவர் உதவிக் கொள்ள வேண்டும். இதயம் இரத்தத்தையெல்லாம் தனக்கே வைத்துக் கொண்டால் என்ன ஆவது? இரைப்பை உணவை அப்படியே தானே வைத்துக் கொண்டால் என்ன ஆவது? பிறருக்கு உதவாமல் மனிதத்திற்குக் கொடும்பாவி கட்டுவது சங்க காலத்தில் இல்லை. வாய்மை. வாய்மையைச் சிறந்த அறமாகச் சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. வாய்மை பேசும் நாவே உண்மையான நா என்ற கருத்தை பொய்யாச் செந்நா பொய்ப்படும் பரியா வயங்கு செந்நா என்று இலக்கியங்கள் கூறுகின்றன. நாக்கு ஓர் அதிசயத் திறவுகோல் என்பார்கள். இன்பத்தின் கதவைத் திறப்பதும் அதுதான், துன்பத்தின் கதவைத் திறப்பதும் அதுதான். மெய் பேசும் நா மனிதனை உயர்த்துகிறது. பொய் பேசும் நா மனிதனைத் தாழ்த்துகிறது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. இதற்கு மாறாகப் பொய்ம்மொழி கொடும்சொல் என்று பொய்யைக் குறிப்பிடுகிறது. நிலம் புடைபெயர்ந்தாலும் பொய் சொல்லக் கூடாது என்பது பல பாடல்களில் வற்புறுத்தப்பட்டுள்ளது. வாய்மையைப் பற்றிச் சங்ககால மக்கள் கொண்டிருந்த கருத்தழுத்தத்தை இப்பகுதிகள் புலப்படுத்துகின்றன. பொய்ச் சான்று கூறாமையும் வலியுறுத்தப்பட்டது. சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் ஒரு மனிதன் தனியாகவும் சமூக உறுப்பினனாகவும் இயங்குவதற்கும் அவனது பண்பு நலனை உருவாக்குவதற்கும் உதவும் விதிமுறைகள் எனலாம்.
தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம் மூன்றாம் தரமானது. சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம் இரண்டாம் தரமானது. இயல்பாக அறியும் அறம் முதல் தரமானது. சங்க இலக்கிய அறங்கள் இயல்பான முதல் தரமான அறங்கள் எனலாம். இவையே சங்க இலக்கியத்தில் அறம் என்ற தலைப்பில் நம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள அறங்களாகும். நன்றி.